நான்காம் வகுப்பு கணக்கு மாதத் தேர்வுக்கான விடைகள். இந்த பெட்டியை மூடுவதற்கு தேவைப்படும் மூடியின் வடிவம், அந்த விடை அ. எண்பத்தி ஐந்தின் விரிவாக்கம் எண்பது கூட்டல் ஐந்து. பதினைந்து கூட்டல் இருபத்தி ஐந்து உடன் எந்த எண்ணை சேர்த்தால் எழுபது கிடைக்கும்? பதினைந்தும் இருபத்தி ஐந்தும் சேர்த்தால் நாற்பது வருது. அதோட முப்பது சேர்க்கும்போது எழுபது கிடைக்கும். அடுத்து இரண்டு வட்ட முகங்களை கொண்ட பொருள் எது அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து உருளை தான். ஐநூற்றி எண்பத்தி நான்கின் எண் பெயர் ஐநூற்றி எண்பத்தி நான்கு, விடை அ. நூற்றி இருபது உடன் முப்பதை கூட்ட நூற்றி ஐம்பது, இந்த கூட்டல் நிறைவாகும். ஆன்சர் முப்பது. இந்த செங்கல் இப்பொருளின் முனைகள் விளிம்புகள். இப்போ கனச்செவ்வகத்துக்கும் கன சதுரத்துக்கும் எட்டு முனைகளும் பனிரெண்டு விளிம்புகளும் தான். அதான் ஆன்சர். எழுநூற்றி எண்பது ஆகிய எண்ணை ஒரு முறை மட்டும் உருவா பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட பெரிய எண் அப்படின்னா எண்ணூற்று எழுபது. மிகப்பெரிய ஈரிலக்க எண்ணுடன் எந்த எண்ணை கூட்டினால் நூறு? மிகப்பெரிய ஈரிலக்க எண் தொண்ணூற்று ஒன்பது, அதோட ஒன்றை கூட்டினா நூறு கிடைக்கும். இங்கே வந்து கனச்செவ்வகம் அமைக்க இயலாத வலையமைப்பு ஆ. இந்த எண்களின் ஏறு வரிசை வந்து விடை ஆ என்பது சரி. ஐநூறுடன் முந்நூற்றி ஐம்பது கூட்டல் நூற்றி ஐம்பதை சேர்த்தால் ஆயிரம் வரும்.